ஓம் சாந்தி. தலைப்பு ஞானப்பூக்களில் இது ஒரு தலைப்பு, ஞான அமிர்தம் அனுபவம். அமிர்தம் என்றாலே என்னவென்று பார்த்ததில்லை. கதைகளிலே படித்ததுண்டு, கேட்டதுண்டு. தேவர்கள் உண்டனர், அமர வாழ்வு பெற்றனர், அதனால் நீண்ட நாள் ஆயுள், எல்லையற்ற சுகத்தில் வாழ்ந்தனர் என்றெல்லாம் நாம் படித்திருக்கின்றோம். ஆனால் கேட்டதும் உண்டு. எப்படி இருக்கும் ருசியும் தெரியாது. அப்படிப்பட்ட நான் இப்போது பக்தியின் பலனாக சிவ தந்தையின் அருளால் அதன் ருசியை நன்கு உணர்ந்து அவையெல்லாம் உண்மைதான் என அனுபவ ரீதியாக உணர்ந்ததை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஞானம் என்பது என்னவென்று தெரியாத சிறு பிள்ளைத்தனமாகவே இந்த ராஜயோகம் கற்றுக்கொள்ள சென்றேன். எனக்கு சரீர நிர்வாகத்திற்கு தேவையான உணவு, உடை, தொழில் திருப்திகரமாக இருந்த போதிலும் வெளியில் செல் சொல்ல முடியாத துக்கம். துக்கம் வரும்போதுதானே கடவுளிடம் அடிக்கடி நெருங்குகிறோம், புலம்புகிறோம், உரிமையுடன் செல்லமாக போராடுகிறோம், கடவுளிடம் நீதி கேட்கிறோம். பிறகு நாமாக ஏதாவது ஒரு சமாதானம் மனதிற்கு கூறிக்கொண்டு பக்தி மார்க்கத்தில் குடும்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு நீந்தினோம். அப்போது நாமே படகோட்டியாக இருந்து வாழ்க்கை படகை ஓட்டியதால் எந்த பக்கம் சென்றால் சுகத்தின் கரை சேரலாம் என வழி தெரியாது நடுக்கடலில் தவித்தோம். மாயையின் புயல்கள் வேறு சொல்ல முடியாத நிலை. இன்னொரு பக்கம் ஆத்ம தாகம். எப்போது எப்படி நாம் கடவுளை அடைவது, நம் கேள்விக்கு சரியான விடை கிடைக்க வேண்டும் என்ற தாகம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. உச்ச நிலை என்றே சொல்லலாம். அப்போது சரீர வயது முப்பத்தெட்டு, இப்போது அறுபத்தேழு. அந்த முப்பத்தெட்டில் தைப்பூசம் பௌர்ணமி அன்று இந்த ஒப்பற்ற ஞானத்தை அமிர்தமாக பரம்பொருள் சிவத்தந்தை எனக்கு வழங்குகின்றார் என அப்போது விளங்காவிட்டாலும் போக போக நன்கு புரிய வைத்தார். புரிந்து கொண்டேன், கண்டு கொண்டேன் வந்தது யாரென்று. தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயமே அல்ல இந்த ஞான அமிர்தம். சிவ பகவானின் மகா வாக்கியங்களுக்குத்தான் ஞான அமிர்தம் என்று தெளிவாக திடமாக உணர்ந்து விட்டேன். தினமும் பருக பருக, அதாவது கேட்க கேட்க எனக்கு என்னை பொறுத்தவரையில் ஞான போதைதான். நீங்கள் எதையாவது நினைத்துக் கொள்ளுங்கள், பரவாயில்லை. கடவுள் என்ன நினைக்கிறார் என்னை பற்றி என்பதுதான் எனக்கு முக்கியம். இதனை நினைக்கும் போதெல்லாம் பருகுவேன், படிப்பேன். உள்ளே செல்ல செல்ல என் துக்கமெல்லாம் எப்படி பறந்தது, எத்தனை அதீந்திரிய சுகம்.
அமைதியான ஒரே தூக்கம், குஷி, புதையல் கிடைத்தது போல. இந்த துக்கம் என்ற காட்டிலே வறியவன் ஒருவனுக்கு ஒரு புதையல் கிடைத்தால் எப்படி இருக்கும்? அந்த நிலை எனக்கு. இந்த அமிர்தத்தை உண்டு ருசியை அனுபவித்த ராஜ ரிஷிகளே ஏற்றுக்கொள்ள முடியும். கஷ்டப்பட்டு தள்ளிய இரவு பகல் நீங்கி எப்படி இரவு போனது பகல் வந்தது என காலங்கள் கடந்தது என்றே தெரியவில்லை. அந்த அளவுக்கு குஷி குஷியாக இருக்கின்ற அனுபவங்கள் என்ற ஞான பூக்களை பறிக்க ஆன்மீக மலர் தோட்டத்தில் தோட்டக்காரரான தோட்டத்துக்கு அதிபதியான சிவ பரமாத்மாவிடம் ஞான பூக்களை பறித்து சூடிக்கொள்ள வாருங்கள். மேலும் ஞான அமிர்தமும் கொடுக்கிறார், பருக வாருங்கள். ஓம் சாந்தி.